ஈரோட்டில் இருக்கிறவங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ்னாவே டக்குன்னு மைண்டுக்கு வர சத்தியமங்கலத்தில் இருக்கிற பண்ணாரி கோவில், ஈரோட்டோட குற்றாலமான கொடிவேரியும் தான். திடீர்னு ஒரு நாள் மத்தியானம் ரெண்டு மணி இருக்கும், எங்க அத்தை பையன் கால் பண்ணா.
வாழ்க தமிழ். இம்முனையிலிருந்து யாம் தோழர் பாலகிருஷ்ணன் பேசுகிறேன்.
ஏன்டா கொடிவேரி இந்த டைம்ல போனா எப்படி இருக்கும், ஏன் யோசிச்சுக்கிட்டு வா போவோம். கோபி கிட்ட ரீச் ஆனதுமே மழை வேற போட்டு வெளுத்து வாங்குச்சு. அந்த மழையை பார்த்துட்டு எங்களை ஆர்கனைஸ் பண்ண அவனே ரிட்டர்ன் போலாம் அப்படிங்கிறான். ஆனா நாங்க விடுவோமா, எவ்வளவு மழை வந்தாலும் மழையிலையும் குளிப்பண்டா.
இல்ல நான் வரேன். ஏய், இப்ப நீ சொன்னையே இது நம்ம ரெண்டு பேருக்கு சூட் ஆகுமா?
என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கோபி தாண்டதுமே மழை சுத்தமா இல்ல. ஆனா கிளைமேட் என்னமோ மோசமா தான் இருந்துச்சு. பரவாயில்ல, புயலே வந்தாலும் நம்ம கண்டிப்பா குளிச்சுட்டு தான் போறோம். என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயிட்டோம். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கனால ஆத்துல ஃபுல்லா தண்ணி போயிட்டு இருந்தது. என்ட்ரன்ஸ்லயே குழந்தைகளுக்கான ஒரு சின்ன பார்க் இருக்கு. அது ஈவினிங் அஞ்சு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம போய் வந்த வேலையை பார்ப்போம், அப்புறம் இங்க வருவோம். நான் லாஸ்டா கொடிவேரி வந்ததுக்கும் இப்ப நான் கொடிவேரி பாக்குறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இங்க பார்த்தேன். ஒகேனக்கல்ல இருக்கிற மாதிரியே இங்க ஒரு சின்ன பரிசல் சவாரி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ரிட்டர்ன் வரும்போது பாத்துக்கலாம்னு போயிட்டோம். ஏன்டா எல்லாமே ரிட்டர்ன் வரும்போது பாத்துக்கலாம்னா நம்ம வந்ததே நாலரைக்கு, இன்னும் எவ்வளோடா ரிட்டர்ன் வரும்போது பாக்குறது. ஒரு வழியா ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. அதுக்குள்ள ஒருத்தர் டீ குடிக்கலாங்க.
சார் உங்களுக்கு தெரியாது சார், ஊர்ல இருந்து கிளம்புல இருந்து ஐநூத்தி நாற்பது ரூபாய்க்கு டீ குடிச்சிருக்கா சார் அந்த பையன்.
அவன் சொன்ன அதே டயலாக்கே ரிப்பீட்ட போட்டோம். டே வா வரப்ப பாத்து. நாங்க போனப்ப வீக்கெண்ட் கூட கிடையாது. ஆனா நிறைய பேர் ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. குளிச்சு முடிச்சதும் சுட சுட மீன் ரெடியா இருக்கும், அதை வந்து சாப்பிடலாம் அப்படின்னு அந்த மைண்ட் செட்டோடவே குளிக்க போனோம்.
தெய்வம் இருப்பது எங்கே?
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு வாங்க குளிப்போம். தண்ணி அவ்வளவா சில்லுன்னு இல்லை, ஆனா கிளைமேட் நல்லா இருந்தங்காட்டி குளிக்கிறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. இங்க ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா ட்ரெஸ் சேஞ்சிங் அப்புறம் லாக்கர் ஃபெசிலிட்டி எதுவுமே இங்க கிடையாது. இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சு ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட். இருந்தாலுமே ஏன் இங்க இன்னுமே ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இம்ப்ரூவ் பண்ணாம இருக்காங்கன்னே தெரியல. இது ஒரு சோழர் காலத்துல கட்டின தடுப்பணை, அதனாலே என்னமோ தெரியல இது அப்படியே இருக்கட்டும்னு விட்டாங்க போல. என்ட்ரன்ஸ்லேயே லைட்டா பாறை வழுக்குச்சு. சரி நமக்கு நடந்தது யாருக்கு நடக்கக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்திலேயே அங்கேயே செட்டில் ஆயிட்டோம்.
செய்ய போற உதவி எவ்வளவு பெரிய உதவி தெரியுமா சார்? அந்த ஜிப்ப கொஞ்சம் போடுறீங்களா? ஐயோ, இது உதவி இல்லையா?
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃபேமிலி ட்ரிப்னாவே எல்லாரும் ப்ரிஃபர் பண்ணுறது காலையில் பண்ணாரியம்மன் கோவில், மத்தியான கொடிவேரி. அரை மணி நேரம் தரமான ஒரு குழியில் போட்டு அப்படியே மீன் சாப்பிட போகலான்னு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற நேரமே என்னமோ தெரில மீன் அனைத்துமே குளிச்சதுனாலே என்னமோ தெரில பயங்கர பசி. சரி வெளியே ஏதாவது கடை இருக்கும் வா போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். வெளி கடையிலையும் மீன் முடிஞ்சிருச்சு. சரி வா ஸ்நாக்ஸாவது சாப்பிடலாம்னு சொல்லிட்டு காடை முட்டை சொல்லி நல்லா சுட சுட காடை முட்டை போட்டுருந்தாப்புல. அதுக்குள்ள ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் எத்தனையோ கடையில் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இங்கே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வேற லெவல் அப்படிங்கிறானுங்க. டே பசி ருசி அறியாதுடா, சாப்பிட்டு கம்முன்னு போங்க. இதுல வேற ஒருத்தன் காடை முட்டையிலையும் ஒன் சைடு தான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்குறான்.
என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவன் நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன்.
சரிப்பா நாங்க யாரும் கேட்கல, நீயே சாப்பிடு. அப்போதைக்கு பசியாத்திட்டு கிளம்பிட்டோம். ஆனா கோபி கிட்ட வர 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 பசி அதிகமாகிக்கிட்டே வருது. இந்த கல்கத்தா பிரியாணி கடையை பார்த்ததுமே வண்டி ஆட்டோமேட்டிக்கா ஓரம் கட்டிருச்சு.
பல்லு விளக்குற அன்னைக்கு தான் பசி அதிகமா இருக்கு.
சரி பேருக்கு ஏற்ற மாதிரி பிரியாணி வாங்கிடலான்னு போய் எட்டி பார்த்தா தக்காளி சாப்பாடு. சரி நம்ம வழக்கம் போல் நார்த் இந்தியன் டிஷ்ஷே நாலு சொல்லிவிடுவோம். பல நாள் சாப்பிடாத சோமாலிய குரூப் மாதிரி ஒவ்வொருத்தரும் பூந்து விளையாடுறானுங்க. நானும் தான் நானும் தான். நூடுல்ஸ் சும்மா தரமாக இருந்துச்சு. ஒருத்தன்ட்ட அந்த லெக் பீஸ் மாட்டிக்கிட்டு பட்ட பாடு இருக்கே.
நம்ம கையில இல்லையே.
திருப்தியாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தரமான ட்ரிப்பை முடிச்ச ஃபீல் எல்லாருக்கண்ணிலையும் தெரிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.